கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வணக்கம். நாட்டின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவணியன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாராளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் பூத உடலை பாராளுமன்ற அஞ்சலியின் பின்னர் திருகோணமலைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடு. பதில் சட்டமாதிபராக பாரிந்த ரணசிங்க பதவி பிரமாணம். பல்வேறு தொழிற்சங்கங்கள் இன்றும் தொழிற்சங்க போராட்டத்தில். இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த இந்திய மீனவர்கள் 25 பேர் வடக்கு கடற்பிராந்தியத்தில் கைது. மறு அறிவித்தல் வரை அரபிக் கடற்பிராந்தியத்திற்கு பிரவேசிக்க வேண்டாம், வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தல்.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரான ரா சம்பந்தனின் மறைவிற்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சம்பந்தன் நேற்றிரவு காலமானார்.
உடல்நலக்குறைவினால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையிலேயே 91வது வயதில் அவர் இயற்கை எய்தினார். மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனின் பூதவுடல் எதிர்வரும் புதன்கிழமை பாராளுமன்றத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்படவுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கு இணையில்லாத தலைவராக, மக்களை வழிகாட்டியவராக வாழ்ந்திருக்கிறார். அவருடைய இழப்பு முழு சமூகத்துக்கு, தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல, இலங்கைக்கும் ஒரு மிக மூத்த அரசியல்வாதி இன்றைய இழப்பாகத்தான் கருதப்படுகிறது. இன்று காலை ஜனாதிபதி என்னோடு பேசினார், பிரதம மந்திரியும் என்னோடு பேசினார், சபாநாயகரும் என்னோடு பேசியிருக்கிறார். அவருடைய பூத உடல் பாராளுமன்றத்திலே அஞ்சலிக்காக வைக்கப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இங்கே ஏ.எஃப். ரேமன்ஸ் நாளைக்கு காலையிலே 9 மணியிலே இருந்து மக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்படும். அதன் பின்னர் புதன்கிழமை மத்தியானம் அளவிலே பாராளுமன்றத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கே இருந்து அன்னாருடைய மாவட்டமாகிய திருகோணமலைக்கு பூதவுடல் எடுத்துச் செல்லப்படும். இறுதி ஈமக்கிரியை எப்பொழுது என்று இன்னமும் குடும்பத்தினர் தீர்மானிக்கவில்லை என்றாலும் அநேகமாக ஞாயிற்றுக்கிழமை அதை வைக்க அவர்கள் உத்தேசித்திருக்கிறார்கள்.
இலங்கைக்கு அரை நூற்றாண்டு காலம் சேவையாற்றிய சம்பந்தனின் மறைவு கவலை அளிப்பதாகவும் இது ஒரு சகாப்தத்தின் முடிவாகும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அனைத்து இலங்கையர்களுக்குமான சம உரிமைக்கான அவரது அர்ப்பணிப்பு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாகும் எனவும் சம்பந்தனின் நேர்மறையான மற்றும் நியாயமான தலைமைத்துவம் தனக்கும் பலருக்கும் தொடர்ந்தும் ஊக்கமளிக்கும் எனவும் சஜித் பிரேமதாச தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இரா சம்பந்தன் தமது பழைய நண்பர் எனவும் பல நாட்கள் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் விவாதித்துள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மூத்த தலைவர் ஆர் சம்பந்தனின் மறைவுக்காக அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அவருடனான சந்திப்புகளின் இனிய நினைவுகளை தான் எப்போதும் நினைவு கூறுவதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இலங்கையின் தமிழ் பேசும் மக்களுக்காக அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், நீதி மற்றும் கண்ணியம் நிறைந்த வாழ்க்கையினை அவர் பின்பற்றியதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தமிழ் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் மறைவு தனக்கு மிகுந்த கவலை அளிப்பதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 1933ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 5ஆம் திகதி ராஜவரோதயம் தம்பதியினரின் புதல்வராக தமிழரின் வரலாற்று சிறப்புமிக்க கிழக்கிலங்கையின் திருகோணமலையில் சம்பந்தன் பிறந்தார். யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, குருநாகல் புனித அன்னமால் கல்லூரி, திருகோணமலை புனித ஜோசப் கல்லூரி மற்றும் மொரட்டுவை புனித செபஸ்தியன் கல்லூரி ஆகிய பாடசாலைகள் சம்பந்தனின் கல்வி பயணத்திற்கு வலுச்சேர்த்தன. பின்னர் இலங்கை சட்டக்கல்லூரியில் பயின்ற அவர் திறமையான வழக்கறிஞராக தொழில் வாழ்க்கையில் காலடி பதித்தார். லீலாவதியை கைத்தளம் பற்றிய சம்பந்தன் 3 பிள்ளைகளின் தந்தையாவார். 1956ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியில் இணைந்து கொண்டமை சம்பந்தனின் வாழ்க்கையில் முக்கிய திருப்பு முனையாகும். 1963 மற்றும் 1970ஆம் ஆண்டுகளில் இரா சம்பந்தனுக்கு தமிழரசுக் கட்சியின் தலைவர் SJV Selvanayagam வேட்புமனு வழங்க முன்வந்தாலும் அவர் அதனை ஏற்கவில்லை. எனினும் 1977ஆம் ஆண்டு தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் திருகோணமலை மாவட்டத்தில் பொது தேர்தலில் போட்டியிட்ட அவர் பாராளுமன்றத்திற்கு பிரவேசிக்கும் மக்கள் ஆணையை பெற்றார். 1983ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஜூலை கலவரத்திற்கு எதிர்ப்பை தெரிவித்து 3 மாதங்களுக்கு மேல் பாராளுமன்ற அமர்வுகளை புறக்கணித்ததால் 1983ஆம் ஆண்டு செப்டம்பர் 7ஆம் தேதி இரா சம்பந்தனுக்கு பாராளுமன்ற ஆசனத்தை இழக்க நேர்ந்தது. தமிழர் விடுதலை கூட்டணியின் இணை பொருளாளர், உபத்தலைவர் மற்றும் பொதுச் செயலாளராகவும் அவர் பதவி வகித்திருந்தார். 2001ஆம் ஆண்டு இரா சம்பந்தனின் அரசியல் வாழ்வின் மற்றுமொரு மைல்கல்லாக அமைந்தது. 2001ஆம் ஆண்டு பொது தேர்தலில் களமிறங்கிய அவர் 18 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். 2004ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கீழ் போட்டியிட்ட இரா சம்பந்தன் அந்த கட்சியை வழிநடத்தும் பொறுப்பையும் ஏற்றார்.
2004, 2010 ஆகிய இரண்டு பொதுத் தேர்தல்களிலும் திருகோணமலை மாவட்ட மக்களின் அமோக ஆதரவுடன் சம்பந்தன் வெற்றி பெற்றிருந்தார். 2014ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை பதவியை மாவை சேனாதிராஜாவிடம் அவர் ஒப்படைத்தார். எனினும் தொடர்ந்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அனுபவமுடைய சிரேஷ்ட உறுப்பினராக செயற்பட்டு வந்த இரா சம்பந்தன் கடந்த பொதுத் தேர்தலிலும் கட்சியை வெற்றி பாதையில் இட்டு சென்று 16 ஆசனங்களை பெற்றுக் கொடுத்தார். இரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவராக 2015ஆம் ஆண்டு முதல் 2018ஆம் ஆண்டு வரை பதவி வகித்திருந்தார். இலங்கை வரலாற்றில் இரண்டாவது தடவையாக தமிழர் ஒருவர் பாராளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக தெரிவானமை குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னர் 1977ஆம் ஆண்டு அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகித்திருந்தார். பல சவால்களுக்கு மத்தியில் தமிழர் உரிமைக்காக குரல் கொடுத்து வந்த ராஜவரோதயம் சம்பந்தன் உள்நாட்டிலும் சர்வதேசத்திலும் நன்மதிப்பை பெற்ற ராஜதந்திரம் மிக்க தலைவராகவும் விளங்கினார்.
சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க பதில் சட்டமா அதிபராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி பாரிந்த ரணசிங்க பதில் சட்டமா அதிபராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பிரதம நீதியரசர் ஜயந்த ஜெயசூரிய முன்னிலையில் அவர் பதவி பிரமாணம் செய்து கொண்டார். சட்டமா அதிபர் திணைக்களத்தின் சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் பாரிந்த ரணசிங்க முன்னாள் பிரதம நீதியரசரான KA Parinda ரணசிங்கவின் புதல்வராவார். சட்டமா அதிபராக செயற்பட்ட சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவைக்காலம் கடந்த 26ஆம் தேதியுடன் நிறைவடைந்தமையினால் கடந்த சில நாட்களாக சட்டமா அதிபர் பதவியில் வெற்றிடம் நிலவுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் எப்போது நடைபெறும், வேட்பாளர்கள் யார், இது தொடர்பில் நாளுக்கு நாள் அரசியல் மேடைகளிலே விவாதிக்கப்படுகின்றது.
ඔක්තෝබර් මාසේ දෙවනි සුමානේ ඉස්සෙල්ලා ජනාධිපතිවරණය නිල වශයෙන් තියන්නම අවශ්‍යයි.
அக்டோபர் மாதத்தின் முதல் 2 வாரங்களுக்குள் உத்தியோகபூர்வமாக நடைபெறும்.
එක්සත් ජාතික පක්ෂ සහ සියලුම එකට වැඩ කරන පක්ෂ ගණනාවක්.
ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுடனும் ஒன்றாக வேலை செய்ய நாம் தயாராக உள்ளோம்.
ඒ ඔක්කොම එකට වැඩ කරන එක අපි සූදානම්. අපි නැවත ජනාධිපති වික්‍රමසිංහ පත් කරන්න ඕනේ කියන මතයෙන් ඉදිරියට යන්න අපි සූදානම්.
மீண்டும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் முன்னோக்கி செல்ல உள்ளோம்.
අපි නැවත ජනාධිපති වික්‍රමසිංහ පත් කරන්න ඕනේ කියන මතයෙන් ඉදිරියට යන්න.
இதற்காக அனைத்து கட்சிகளும் எம்முடன் இணையும் என எதிர்பார்க்கின்றோம்.
ඉතින් ඒකට හැම පක්ෂෙම ඉන්නවා එකතු වෙන්න.
நாட்டை கட்டியெழுப்பும் வழி தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் அத்தனகலையில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
ජනතාවගේ හදවතෙන් එන කැමැත්තෙන් තමයි
மக்கள் தமது மனதில் உள்ள விருப்பத்தின்படியே ஏதாவது ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்கின்றனர். மக்கள் எந்த தலைவரை விரும்புகின்றனர் என தேர்தல் நாளில் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் சில நாட்களே எமக்கு உள்ளன. அன்றே எமக்கு நற்செய்தி கிடைக்கும். அவர்கள் இருவருக்கும் வழங்கிவிட்டோம். 76 வருடங்களாக நாங்கள் துன்பத்தை அனுபவித்தோம். ஆகவே இந்த துன்பத்திலிருந்து மீள்வதற்கு வழியை கண்டுபிடித்து விட்டோம் என மூலை முடக்குகளில் உள்ள மக்கள் கூறுகின்றனர். அதுவே நாட்டை கட்டியெழுப்பும் வழி, நாடு பொருளாதாரத்திலிருந்து மீளும் வழி, நாட்டை வலுப்படுத்தும் வழியை உருவாக்கும் திசை காட்டிய அரசாங்கத்துடன் இணைய மக்கள் தயாராக உள்ளனர்.
ජනතාව දැන් එකතු වෙලා තියෙන්නේ.
Sri Lanka சுதந்திர கட்சியின் தலைமையில் எதிர்வரும் தேர்தலில் யாருக்கு ஆதரவு? இது தொடர்பில் மஹிந்த அமரவீர கருத்து தெரிவித்தார்.
අපිට අපේ තියෙන ශක්තිය අපි අද පෙන්නලා තියෙනවා. අපිට තාම කල් වැඩි.
எமக்குள்ள பலத்தை நாம் நிரூபித்துள்ளோம்.
ඉතින් මේ ජනාධිපති
ஜனாதிபதி வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்வதற்கு எமக்கு இன்னமும் நாள் உள்ளது. நாம் வேலை செய்யும் ஒருவரையே ஜனாதிபதியாக நியமிப்போம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியால் கொண்டு வரப்படுகின்ற வேட்பாளரே தேர்தலில் வெற்றி பெறுவார்.
තමයි ඊළඟ ප්‍රබලම ආණ්ඩුව පක්ෂය බවට අපි පත් වෙන්නේ.
நீங்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க உள்ளதாக தெரிவிக்கின்றனரே.
නෑ, තාම අපි එහෙම එතුමා තාම
அவர் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள் என கூறவில்லை. அவர் எப்படியும் போட்டியிடுவார். நாம் இன்னமும் கட்சியாக எவ்வித தீர்மானங்களையும் முன்னெடுக்கவில்லை. அவர் முன்னெடுக்கும் வேலை திட்டம் தொடர்பில் திருப்தியுள்ளது. ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு என்பது தொடர்பில் நாம் கட்சியாக கூட்டணியாக தீர்மானிப்போம்.
එකතු වෙලා තමයි තීන්දුව කරන්නේ.
ஐக்கிய மக்கள் சக்தியின் பொருளாதார வேலை திட்டம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா மாவனல்லையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்து தெரிவித்தார்.
අපිට ඉතිහාසය වෙනස් කරන්න බෑ.
எமக்கு வரலாற்றை மாற்ற முடியாது. எமக்கு நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையுமே மாற்ற முடியும். சமூக சந்தை வேலை திட்டத்தையே நாம் கொண்டு செல்ல உள்ளோம். சமூக சந்தை வேலை திட்டத்தின் முதலாவது நோக்கமாக சொத்துக்களை உருவாக்குதலாகும். நாம் வீதியில் செல்லும் போது அருகில் லொரியொன்று சென்றால் நாம் அந்த லொரியை பிடித்தபடி லொரியின் வேகத்தில் செல்வோம் அல்லவா? பின்னர் அந்த லொரியை நிறுத்திவிட்டால் நாம் வேகமாக கையை விட்டு விட்டு செல்வோம் அல்லவா? இந்த நாடும் அந்த சைக்கிள் போன்றதாகும். லொரி என்பது இந்தியா எனும் பெரிய நாடு. அந்த லொரியை பிடிக்காவிட்டால் துன்பப்பட நேரிடும். நாங்கள் பிடிக்க வேண்டும். எங்கள் வேலையை நாங்கள் செய்ய வேண்டும். இந்தியா அபிவிருத்தி அடையும் போது, கட்டடங்கள் கட்டப்படும் போது, வலுப்பெறும் போது எமது நாட்டின் வர்த்தகர்களும் அதனை பிடித்து எமக்கு விளக்கினை பற்றி வைப்பதற்கான இயலுமை இருக்க வேண்டும். இலங்கையை அபிவிருத்தி செய்ய வேண்டும். இவ்வாறானதொரு பாரியதொரு நோக்கத்துடனேயே ஐக்கிய மக்கள் சக்தியாக நாங்கள் செயற்பட உள்ளோம்.
පුළුල් දර්ශනයත් එක්ක තමයි මිත්‍රවරුනි ඊළඟට අපි සමගි ජන බලවේගයේ ආණ්ඩුව හදන්නේ.
நாட்டின் வங்குரோத்து நிலை தொடர்பில் கண்டி கங்கவட்ட கோரளையில் உள்ள லும்பினி ரோயல் கல்லூரிக்கு ஸ்மார்ட் வகுப்பறை வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கருத்து வெளியிட்டார்.
දැන් පහුගිය දවස්වල මට ඇහුණා කියනවා දැන් බංකොලොත් භාවෙන් ගොඩ ආවලු.
கடந்த நாட்களில் கூறினார்கள், வங்குரோத்திலிருந்து வெளியில் வந்து விட்டார்களாம். இது பாடசாலை மாணவியொருவர் பரீட்சை எழுதி அவரே பெறுபேற்றினை பெற்றுக்கொள்ளும் செயற்பாடு. சர்வதேச சமூகத்தின் நம்பகத்தன்மைக்கு ஏற்பவே வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியேறும் நிலை ஏற்படுகின்றது. சர்வதேச நிதி குறிகாட்டிகள் மற்றும் மதிப்பீட்டு நிறுவனங்களே இதனை ஆராய்ந்து தரைவரிசைப்படுத்தல்களை வெளியிட்டு வரும். இதை விடுத்து வங்குரோத்து நிலையிலிருந்து வெளியே வந்ததாக நாமாகவே கூறுவது தவறு. 2020ஆம் ஆண்டு இந்த தரவரிசை குறித்து நான் பேசிய போது அதனை கேலிக்குள்ளாக்கினர். இந்த தரவரிசையில் ஏற்பட்ட சரிவு நாட்டுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நான் கூறிய போது பாராளுமன்றத்தில் கூ என சத்தமிட்டனர். இது குறித்து எதுவும் தெரியாமல் அடிமைகள் போல் நடந்து கொண்டனர். இத்தகையவர்களுக்கு மூளை இல்லாவிட்டாலும் நாட்டின் 220 லட்சம் மக்களுக்கு புத்திசாலித்தனமாக நடந்து கொள்வார்கள் என நான் நினைக்கின்றேன்.
හූ කියපන් කියනකොට හූ කියනවා. දැන් මට ප්‍රශ්නයක් නෑ ඒගොල්ලන්ට මොලේ කලදක් නැති වුණාට.
நாளையும் நாளை மறுதினமும் பாராளுமன்றம் கூட உள்ளது. கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இணக்கப்பாடு மீதான விவாதம் நடத்தப்பட உள்ளது. சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இதற்கான முடிவு எட்டப்பட்டது. நாளை காலை பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி விசேட உரையாற்றவுள்ளார். சீ ஆஃப் sri Lanka என்னும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த இந்திய மீனவர்கள் 25 பேர் வடக்கு கடற்பிராந்தியத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீனவர்களின் 4 படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன்துறைக்கு அழைத்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் சீ ஆஃப் sri Lanka எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 239 இந்திய மீனவர்கள் 32 படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
இதேவேளை இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களை கைது செய்ய சென்ற கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்திடம் இலங்கை அரசாங்கம் தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளது. இந்தியாவிற்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் ஷனுகா செனவிரத்ன இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த போது இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடியதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடமும் அதிருப்தி தெரிவிக்கப்பட்டதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. 92 ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் 11 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 344 ரூபாவாக அமைந்துள்ளது. 95 ரக பெட்ரோல் ஒரு லிட்டர் 41 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை 376 ரூபாவாகவும், சூப்பர் டீசல் ஒரு லிட்டர் 22 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 355 ரூபாவாகவும் அமைந்துள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. எனினும் ஓட்டோ டீசல் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளில் மாற்றமில்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வருடாந்த பஸ் கட்டண திருத்தம் இன்று அறிவிக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு இன்று பிற்பகல் 1 மணியளவில் வெளியிடப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் சசி வெல்கம தெரிவித்துள்ளார். 2002ஆம் ஆண்டின் அமைச்சரவை பத்திரத்திற்கு அமைவாக தனியார் பஸ் சங்கங்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டின் கீழ் ஜூலை மாதம் 1ஆம் தேதி பஸ் கட்டண திருத்தம் தொடர்பான தகவல்கள் அறிவிக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். இதேவேளை புதிய கட்டண திருத்தம் நாளை மறுதினம் முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை தனியார் பஸ் ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டின் எதிர்கால சந்ததியினருக்காக முன்னெடுக்கப்படும் LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டத்தின் 3ஆம் கட்டத்தின் 30ஆம் நாள் இன்றாகும். 150க்கும் குறைவான மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகளின் மாணவர்களுக்கு ஒரு வருட கற்றலுக்கு தேவையான அப்பியாச கோப்பிகளும் கற்றல் உபகரணங்களும் இந்த திட்டத்தின் ஊடாக பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இன்று LOLC வாழ்வின் சக்தி செயற்திட்டம் மட்டக்களப்பு மாவட்டத்தை மையப்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு கல்குடா கல்வி நிலையத்துக்குட்பட்ட மதுரங்கேணிக்குளம் அரசு தமிழ்கலவன் பாடசாலை, கல்மடு விவேகானந்தா வித்தியாலயம், வாகரே கலந்தடி அருந்ததி வித்தியாலயம், புலிப்பாய்ந்தகள் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை உள்ளிட்ட பாடசாலை மாணவர்களுக்கு இன்று அப்பியாச கொப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. வட்டவான் கலைமகள் வித்தியாலயம், ஆலங்குளம் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை, பந்தாரமுலை கண்ணகி வித்தியாலயம் ஆகிய பாடசாலை மாணவர்களுக்கும் இன்று முற்பகல் அப்பியாச கொப்பிகள் மற்றும் கற்றல் உபகரணங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கல்வி அமைச்சின் அனுசரணையுடன் LOLC நிறுவனம் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றது. மறு அறிவித்தல் வரை அரபு கடற்பிராந்தியத்திற்கு செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை அரபிக் கடற்பிராந்தியத்திற்கு பிரவேசிக்க வேண்டாம் என கடற்தொழிலாளர்களுக்கும் கடல்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியத்தில் மணத்தியாலத்திற்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் அப்பகுதியில் கடற்தொழிலில் ஈடுபடும் மீனவர்களை உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அல்லது பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மனத்தியால செய்திகளுடன். வணக்கம்.